ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவன் பறவைகளை பற்றி திருக்குரானிலே சில நிகழ்வுகளை சொல்லித் தருகிறான். அந்த பறவைகளுடைய ஆற்றல் என்ன, திறமை என்ன, அவைகளுக்கு எப்படியெல்லாம் இறைவன் திறனையும் அறிவையும் வழங்கியிருக்கிறான் என்பதையெல்லாம் இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பறவைகளை பார்த்தாலே இறைவனுடைய வல்லமை நமக்கு தெரியும். நாமெல்லாம் கால்களிலே நடக்கிறோம், சரிதான். மற்ற உயிரினங்கள் கால்நடைகளை எடுத்துக்கொள்ளலாம், மற்றவைகள் எடுத்துக்கொள்ளலாம். அவைகள் கால்களாலவோ அல்லது தன்னுடைய வயிற்று பகுதியினாலவோ கீழே தரையிலே தான் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் பறவைகள் மட்டும் ஆகாயத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றன. ஆச்சரியம் இல்லையா? ஒரு மனிதன் ஆகாயத்திலே பறக்கிறான், நாம் பார்க்கிறோம். அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் நமக்கு தெரியும். ஆனால் பறவைகள் ஆகாயத்தில் தான் மிதந்து கொண்டிருக்கின்றன, எந்த பிடிமானமும் இல்லாமல். இப்படி ஒரு ஆற்றலை இறைவன் எப்படி கொடுத்தான் என்று நாம் கருதுகின்ற போது இறைவனே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அலம் யரவ் இல தொய்ரி முசஹராத்தின் ஃபீ ஜவ்விஸ் சமா. அவர்கள் பார்க்க வேண்டாமா, பறவைகளெல்லாம் ஆகாயத்திலே வசப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன, பார்க்க வேண்டாமா என்று கேட்டுவிட்டு, மா யும்சிக்குஹுன்ன இல்லல்லா, இறைவன் அந்த ஆகாயத்திலே பறவைகளை தடுத்து வைத்திருக்கிறான் கீழே விழுந்து விடாமல். இது இறைவனுடைய ஆற்றல். புவியீர்ப்பு சக்தி அப்படின்னு ஒன்று புரிஞ்சு வச்சிருக்கிறோம். எந்த பொருளை போட்டாலும் கீழே வந்துடும். ஆனால் பறவை மேலே நிற்கிது, கீழே வரலை. எப்படி வேண்டுமானாலும் அது செல்லலாம். அப்படி ஒரு ஆற்றலை இறைவன் வழங்கி தனது வல்லமை என்ன என்பதை இங்கே நிரூபிக்கிறான். அதே போன்று இறைவன் சில நிகழ்வுகள், நபிமார்கள் விஷயத்திலே நடந்த நிகழ்வுகளையும் பறவைகள் சம்பந்தமாக இறைவன் கூறுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தை பார்த்து, உங்களுக்கு நான் ஒரு அத்தாட்சியை வெளிப்படுத்தி காட்டட்டுமா என்று கேட்டார்கள். பிறகு அந்த அத்தாட்சி என்ன என்பதையும் செய்து காட்டுகிறார்கள். அன்னி அஹ்லுகு லக்கும் மினத்தீனி கஹை அத்தி தொய்ரி அன்ஃபுகு ஃபீஹி, களிமண்ணிலே பறவையை போன்று ஒரு தோற்றத்தை நான் செய்வேன், அதிலே நான் ஊதுவேன். ஃபயகூனு தொய்ரம் பிஇத்னில்லா, இறைவனுடைய அனுமதி கொண்டு அது உயிர் பெற்ற பறவையாக ஆகிவிடும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதுபோன்று செய்தும் காட்டினார்கள். இது முஅஜிஸா. நபிமார்களுக்கு இறைவன் அற்புதங்களை செய்து காட்டுகிறான். இறைவன்தான் அந்த அற்புதத்தை செய்கிறான். யாரின் மூலம் செய்கிறான்? நபியின் மூலமாகவா, ஒரு வலியின் மூலமாகவா? நபியின் மூலமாக. முஅஜிஸா. ஒரு வலியுல்லா மூலமாக இறைவன் அற்புதத்தை நிகழ்த்தினால் அதற்கு கராமத் என்று சொல்வோம். இங்கே களிமண்ணிலே தான் செய்த அந்த பறவை போன்ற உருவத்தில் ஊதுகிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உயிர் பெறுகிறது. இப்படி ஒரு நிகழ்வு குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று இன்னொரு நிகழ்வும் இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்த அந்த சிறைக்கு இன்னும் ரெண்டு பேரும் வர்றாங்க. அந்த ரெண்டு பேரும் அரண்மனையில் பணியாளர்களாக இருந்தவங்க, அரசருக்கு பணியாளர்களாக இருந்தாங்க. ஏதோ ஒரு குற்றம் சம்பந்தமாக இந்த இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. அங்கே தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அந்த இருவரும் கனவு கண்டார்கள். அந்த கனவை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் சொல்லி விளக்கம் கேட்கிறார்கள். ஏன்னா அங்கே புரிஞ்சுக்கிட்டாங்க, இங்கே இருக்கிற சாதாரண ஒரு மனிதர் அல்ல, விவரம் தெரிந்தவங்க. அதுவும் கூட கனவுக்கு விளக்கம் அளிப்பதிலே அவர்கள் மிகப்பெரிய மேதையாக இருக்கிறார்கள் என்பதையும் அந்த ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தாங்கள் கண்ட கனவை அங்கே சொல்லாருங்க. ரெண்டு பேரில் ஒரு ஆள் சொன்னாங்க, இன்னி அராணி அசிரு ஹம்ரா, நான் கனவுல என்ன பார்த்தேன், ஒரு மதுபானத்தை தயார் செய்வதாக, இப்படி ஒரு கனவு, அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு ஒரு ஆள். இன்னொருவர் என்ன சொன்னார், இன்னி அராணி அஹ்மிலு ஃபௌக ரஅசி ஹுபுசன் தௌக்குலு தொயிரு மின்ஹு, நான் ஒரு கூடையை சுமந்திருக்கிறேன் தலையில், அதில் ரொட்டி இருக்குது, அந்த ரொட்டியை பறவைகளெல்லாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடுது, இப்படி நான் கண்டேன் அப்படி இவர் சொல்கிறார். இப்போ இந்த கனவுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பறவையை கனவிலே கண்டிருக்கிறாரு. வெறுமனே பறவையை கண்டால் உள்ள விளக்கம் அல்ல இப்போ நான் சொல்ல போகிறது. நான் எங்கே சொல்ல போகிறேன், அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர் சொன்னது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால் பறவை பார்த்தாலே இப்படி தான் அப்படின்னு நினச்சிட வேணாம். அங்கே ரொட்டி தலையிலே சுமக்கிறார், பறவை வந்து சாப்பிடுகிறது, இது எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் விளக்கம். சரி, இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் வந்து ஒரு மதுபானத்தை தயார் செய்வதாக கனவு கண்டேன்னு சொன்னால் அவரை பார்த்து, ஏன்னா இந்த ரெண்டு பேருமே பணியாளர்களாக இருந்தவங்க, நீ வந்து நிரபராதிப்பா, சந்தேகத்தின் அடிப்படையிலே தான் நீ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்க, நீ குற்றமற்றவன் என்பது நிரூபணம் ஆயிரும், நீ ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தீல பணி, அது என்னண்டா அரசருக்கு மதுபானம் கொடுப்பது தான், ட்ரிங்க்ஸு கொடுக்கறது தான், அதான் அவருடைய வேலை, நீ மறுபடியும் அதே வேலைக்கு நீ சென்று விடுவாய் அப்படின்ட்டு அவருக்கு விளக்கம் கொடுத்தாங்க. நான் வந்து ரொட்டியை சுமந்து போனேன் கூடையில் பறவை வந்து சாப்பிட்டுச்சுன்னு சொன்னால அவருக்கு சொன்னாங்க, நீ குற்றவாளி என்பது நிரூபிக்கப்படும், நீ தான் குற்றவாளி, உனக்கு தண்டனை என்ன தெரியுமா, நீ சிலுவையிலே அறையப்படுவாய். சிலுவையிலே அறையப்பட்டிருக்கும் போது உன் உடம்பிலே இருக்கக்கூடிய தலை பகுதியை பறவைகள் வந்து கொத்தி கொத்தி தின்னும், அதுதான் நீ கண்ட கணவனுடைய விளக்கம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நடந்தது. அதுதான். அதே போல இறைவன் குர்ஆனில இந்த பறவைகளுடைய நிகழ்வுகளை சொல்லுகிறான் அல்லவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இந்த பறவையை பற்றி பலது சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஷுஹதாக்குடைய ரூஹுகள்லாம் சொர்க்கத்திலே சுற்றி தெரியும். அந்த ரூஹை இறைவன் பச்சை நிற பறவைகளை அமைத்து விடுவான். அந்த பறவை சொர்க்கத்திலே சுற்றி சுற்றி வரும் பறவை, அந்த பறவைகள் மரத்தினுடைய கீழே தொங்கிக் கொண்டு இருக்கும். அந்த மரத்திலே பழங்கள் இருக்கும், அந்த பழங்களுக்கு கீழாகவும் தொங்கிக் கொண்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஷுஹதாக்களுக்கென்று இறைவன் கொடுக்கிற சிறப்பும் பெருமையும் அது. ஏன்? இறைவனுக்காக தன்னோட உயிரையே கொடுத்தவர்கள் அல்லவா. இறைவனுக்காக சின்ன தியாகத்தை செய்வதற்கு கூட தயங்குகக்கூடிய நமக்கு மத்தியில் அந்த பொருளாதாரத்தை கொடுப்பா அல்லாவுக்காக அப்படின்னு சொன்னால் அதில் கூட தயக்கம் காட்டுகிற நமக்கு மத்தியில் இறைவனுக்காக, இறை மார்க்கத்திற்காக தனது உயிரையே கொடுத்தார் அல்லவா. எவ்வளோ பெரிய தியாகம் அது. எல்லாரும் உயிரை கொடுப்பாங்களா? இந்தாப்பா என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்க, என்ன விட்டுரு அப்படி எத்தனை பேர் சொல்கிறாங்க? அவன்கிட்ட இருக்கிற காசு பணம் எல்லாம் உயிருக்கு கீழே தான், அதனால தான் எல்லாத்தையும் எடுத்துக்க என்ன விடு அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட உயிரை இஸ்லாத்திற்காக கொடுக்கிறார் என்றால் இறைவன் கௌரவப்படுத்துவானா இல்லையா? ஆகவேதான் அந்த சுஹதாக்களுடைய ரூஹுகளை பச்சை நிற பறவையிலே வைக்கிறார். அந்த பறவைகள் சொர்க்கத்திலே சுற்றி சுற்றி வருகிறது, கடைசியிலே மரங்களுக்கு கீழாக தொங்கிக் கொண்டு நிற்கிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மம் என்பது ஏதோ மனிதர்களுக்கு மட்டும் கொடுப்பது அப்படிங்கிறது கிடையாதுங்க. மனிதர்கள் கொடுக்கணும் ரைட்டான், உயிரினங்களுக்கு கூட உதவி செஞ்சால் அதுவும் தர்மம் தான். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆள் ஒரு மரத்தை நட்டாரு, அந்த மரம் வளர்ந்தது, பழங்களெல்லாம் காய்ச்சிச்சு, அந்த மரத்துக்கு ஒரு பறவை வந்தது, மரத்திலே உள்ள பழத்தை சாப்பிட்டது என்றால் மரத்தை ஊண்டினார்ல அவருக்கு தர்மம் செய்த நன்மை எழுதப்படும் அப்படின்னாங்க. இவருக்கு தெரிய செய்யாது. இவருக்கு மரத்தை ஊன்றினதோடு இவர் வேலை முடிஞ்சு, யார் வந்து சாப்பிட்டா அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஆனால் ஒரு பறவை வந்து சாப்பிடுகிறது, இவருக்கு தர்மம். அப்ப தர்மம் என்பது மிக விரிந்த பொருளை தருகிறது என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா சமிஅத்தும் சியாஹத்தீகா. நம்மெல்லாம் அன்றாடம் கேட்போம். இங்கே சிட்டியில் வேண்டாம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் கிராமங்களில் அன்றாடம் கேட்போம். என்னது? சேவல் கூவதை கேட்போம். அது இரவிலும் கூவும் பகலிலும் கூவும். இந்த கூவும் போது, சேவல் கூவும் பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதா சமிஅத்தும் சியாஹத்தீகா, சேவல் கூவுகிற சப்தத்தை நீங்கள் கேட்டால் ஃபஸ் அலுல்லாஹ மின் ஃபத்லிஹி, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அந்த நேரத்தில் கேளுங்க. எப்போ சேவை கூவுதோ கேஞ்சுதா, யாழ்லா எனக்கு உன்னுடைய ரஹமத்தை தா, உடனே கேளுங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹா ரஅத் மலக்கன், அந்த சேவல் மலக்கை பார்க்கிறது. மலக்கை பார்த்த உடனே தான் அந்த சேவல் கூவுகிறது. ஆகவே மலக்கு வந்தால் ரஹமத்துடைய மலக்கு தானே. ரஹமத்துடைய மலக்கு வர்ற சமயத்தில் நீங்கள் அல்லாட்ட கேட்டீங்களாக்கா அல்லாஹ் அந்த துவாவை கேட்டு உங்களுக்கு தனது அருள் வளத்தை தருவான். புகாரிலேயே முஸ்லிம்லேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சரி, இதை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சத்தத்தையும் சொல்கிறாங்க. அது என்ன தெரியுமா? கழுதை சப்தம். கழுதை கத்துறதை நம்ம கேட்போம் அல்லவா? கழுதை சப்தத்தை யாரும் விரும்புறதில்லை, விரும்பாத சத்தமாக தான் அது இருக்கும். அந்த சத்தத்தை கேட்கும் போதும் ஒன்று செய்ய சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதா சமிஅத்தும் நஹீகல் ஹிமார், கழுதை சப்தத்தை நீங்கள் கேட்டால் ஃபதஅவ்வது பில்லாஹ் மினஷ் ஷைத்தான், அல்லாஹ்ட்ட உடனே பாதுகாப்பு தேடுங்க ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து. ஏங்க? ஃபஇன்னஹு ரஆ ஷைத்தானன், அவன் ஷைத்தான அந்த கழுதை பார்த்துருக்குது அப்படின்னாங்க. அப்போ ஒரு கழுதை கத்துகிறது என்றால் ஷைத்தானை பார்த்து தான். ஷைத்தான் பக்கத்தில் வந்துட்டான்னு அர்த்தம், அவன் இடைஞ்ச கொடுப்பான், உடனே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க. அப்போ சேவல் அது மலக்க பார்த்தா தான் கூவுது, அதனால ரஹமத்தை கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியிலே முஸ்லிம்லேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னொன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தசுப்புத்தீக, சேவலை நீங்கள் திட்டாதீங்கன்னாங்க. இப்போ யாரும் திட்டது இல்லை தான். இந்த வீடுகளில் வளர்க்கும் போது இடைஞ்சு கொடுக்கும் அல்லவா, சில கட்டங்களில் நம்ம போகக்கூடாத இடத்துல போயிடும், நம்ம ஏதாவது பொருளை வச்சுருப்போம், அதை கொண்டு வந்து சாப்பிட்டு போயிடும். இந்த நேரத்துலலாம் அந்த கோழியையும் கூட திட்டுவாங்க, நாசமாக போன கோழி என்று திட்டுறவங்கெல்லாம் ஊரில் கிராமங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி திட்டாதீங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. என்னது? ஃபஇன்னஹு யூகிலு லிஸ்ஸலாத், அது தொழுகைக்காக உங்களை எழுப்புகிறதல்லவா, ஆகவே அதற்கென்று ஒரு கண்ணியம் கொடுங்க, திட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. சஹர நேரத்திலே கூவுகிறதே சேவல், அதில் எல்லாமே நம்ம முழிச்சிடறோம் அல்லவா, சஹர் நேரத்திலேயே தொழுகைக்காகத்தான் அது எழுப்புகிறது. ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் ஒரு மரியாதை கொடுங்க. உங்களுக்கு நல்லது செய்தலைங்க. இப்போ சாதாரண ஒரு பறவை நல்லது செஞ்சாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடக்கணும்டா, இப்போ மனிதர்கள் நல்லது செஞ்சால் அவங்களை எப்படியெல்லாம் நம்ம மதிக்கணும், கண்ணியப்படுத்தணும். தொழுகைக்கு எழுப்புது அது நல்ல காரியம், அதுக்கு ஒரு மரியாதை கொடுங்க, திட்டாதீங்க.
அதே போல இறைவன் சமூகம் என்பது மனிதர்கள் மட்டுமல்ல, இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு இனமும் உயிரினங்களில் ஒவ்வொரு இனமுமே ஒரு சமூகம்தான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மனித சமூகம் அப்படிங்கிறோம், சரி, பறவை சமூகம், விலங்கு சமூகம், மீன் சமூகம், எல்லாம் சமூகம்தான். இது அல்லாஹ் சொ உம்மத்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பிரயோகிக்கிறான். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி வலா தாயிரின் யதீரு பி ஜனாஹைஹி இல்லா உமமுன் அம்சாலுக்கும். மண்ணிலே ஊர்ந்து திரிகின்ற எந்த உயிரினமாக இருந்தாலும், ஆகாயத்திலே பறக்கிற இரண்டு இறக்கைகளை கொண்டு பறக்கிறே அந்த பறவையாக இருந்தாலும் உங்களை போன்ற சமூகங்களே என்கிறான் இறைவன். உமமுன் அம்சாலுக்கும், நீங்க எப்படி ஒரு சமூகம் அதே போன்றுதான் அவைகள். ஆகவே அந்த சமூகத்திற்கும் நல்லது செய்யணும், தீங்கு செய்யாமல் இருக்கணும். பறவை எந்த இடையூறும் கொடுக்கக்கூடாது, சின்ன இடையூறு கூட கொடுக்கக்கூடாது. ஆனால் சின்ன கிராமங்களெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பறவைகளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை விளையாடுவாங்க பாருங்கள். அது என்ன விளையாட்டாது? அவ்வளவு கஷ்டப்படும் அந்த பறவைகள் எல்லாம், அவ்வளோ சிரமப்படும் விளையாடுங்கிற பேரில். இப்படி பறவை மட்டுமல்ல, எந்தெந்த உயிரினத்தையெல்லாம் பிள்ளை வச்சு விளையாடுறாங்களோ அதுக்கெல்லாம் அவ்வளவு இம்சை தான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நிகழ்வுகளை சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னா, இது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைக்காக நாங்கள் இருந்த இடத்துலேருந்து போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு பறவை, அந்த பறவையோடு இரண்டு குஞ்சுகள். நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த ரெண்டு குஞ்சையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போது ஒரு பறவையை பார்க்கறாங்க. அந்த பறவை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, கேட்டாங்க, இந்த பறவையினுடைய குஞ்சியை பிரித்து யார் இந்த பறவைக்கு இடைஞ்சல் கொடுத்தது? அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் தான் யாரை சொல்ல அதை எடுத்துட்டு வந்தோம். ருத்துஹா, உடனே வைங்க. அந்த பறவை எந்த இடத்துல இருந்துச்சோ, அந்த குஞ்சு எங்கே இருந்ததோ அங்கே கொண்டு போய் உடனே வச்சிருங்க அப்படின்னாங்க. சஹாபா பெருமக்களும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அபூதாவுலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் அந்த குஞ்சை பிரிந்திருக்கும் போது அதன் தாய் பறவை என்னமாக வேதனை அடைந்திருக்கும்? அந்த தாய் என்றால் அந்த பாசம் இருக்குத மனிதனுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விலங்குக்கும் பறவைக்கும் இருக்க தாய் பாசம். கோழி தன்னுடைய குஞ்சுகளோடு இருக்கும். அந்த குஞ்சை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பருந்தோ அல்லது வேறு பெரிய பறவை வந்துருச்சு வச்சுக்கிறோங்க, அல்ல ஒரு நாய் வந்துருச்சு வச்சுக்கிறோங்க, விடுமா அந்த கோழி? கோழி சாதாரண தான். அந்த நேரத்தில் அந்த கோழிக்கு ஒரு வேகம் வரும் பாருங்க. தங்களுடைய இறக்கைகளை எல்லாம் விரித்து கொண்டு நான் ஒரு பெரிய ஆள், என் குஞ்சியா இருக்க வர்ற அப்படி வரட்டுங்க. ஆனால் உண்மையிலே இதை விட சக்தி வாய்ந்தது தான் அது. ஆனாலும் இதனுடைய வேகத்தை பார்த்துட்டு ஓடிடாது. தன் பிள்ளையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வை அந்த கோழிக்கு கொடுத்தது யார்?
இறைவன் தான். இப்படி எல்லா உயிரினத்திற்குமே உண்டு. ஆகவேதான் அந்த குஞ்சை பிரிந்த அந்த பறவை என்னமா வேதனை அடைந்திருக்கும், கொண்டு போய் வைங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல இன்னொன்றையும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோல் புஜத்துக்கு பக்கத்தில் முத்திரை இருந்தது. நுபுவத், நபித்துவத்தினுடைய முத்திரை அல்லாஹ் அமைச்சிருந்தான் அவங்களுடைய உடல்ல. அது எப்படிங்க இருக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஹதீஸிலே முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் அந்த முத்திரையை பார்த்தேன், புறாவினுடைய முட்டையின் வடிவத்தில் இருந்தது. முஸ்லிம்லே இருக்கிறது. ஒரு பறவை, பறவைனா எத்தனை பறவை இருக்கு, புறா அதுவும் முட்டை எப்படி இருக்கும், அந்த சைஸில் இருந்தது என்று ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. பறவைகள் மூலம் இறைவன் பல பாடங்களையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அதையும் இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் நமக்கு தெரியும், ஹாபில் காபில் ரெண்டு பேருடைய தர்கா இருக்குது ராமேஸ்வரத்தில். அப்போ எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அறுபது முழம். அதனால தான் நீங்கள் அந்த தர்காவுக்கு போனீங்களாக்கா அந்த கபரும் நீளமாக தான் இருக்கும், அந்த ரெண்டு பேருடைய கபரும். ஹாபில் காபில். இதில் ஹாபில் நல்லவருங்க, இந்த காபில் சூதுவாது கொண்டவர், பொறாமை குணம். ஆகவே தனது சகோதரரை கொண்டுட்டார். பொறாமை அடிப்படையில் உலகத்தில் முதல் பாவமே பொறாமை. கொலைன்னு சொல்லுவாங்க, ஆமா கொலை தான். அந்த கொலை ஏன் இது நடந்தது? பொறாமையினால தான். அதனால தான் இந்த கொண்டுட்டாரா இந்த உலகத்தில் முதல் மையத்து ஹாபில். என்ன செய்யறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் அங்கே இல்லை, அவங்க வாழ்ந்ததெல்லாம் இங்கே தாங்க, இந்தியாவில் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் பகுதியில் தான் வாழ்ந்தாங்க. அதனால தான் நடந்து சென்றே நாற்பது தடவைகள் ஹஜ்ஜி சென்றாங்க இந்தியாவிலிருந்து என்று எல்லாம் அரபி கிதாபுலையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது ராமேஸ்வர பகுதி தான். அதனால தான் இன்னைக்கும் ஆதம் பாலம் அங்கே இருக்கிறது. சேது சமுத்திர திட்டம், சீது சமுத்திர திட்டம். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகளில் ஒருவர் நபி, அவர்கள் தான் ஷீது அலைஹிஸ்ஸலாம். அவங்க பேரை வச்சு தான் அந்த பகுதிக்கே பேரு சேது சமுத்திர திட்டம், சேது ரோடு, சேதுபதி மகாராஜா, எல்லாம் இவங்க பேரை வச்சு தான் அங்கே இருக்குது. சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இங்கே தானே வாழ்ந்தாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கு போன சமயத்துல தான் இந்த காபில்ங்கிறவர் ஹாபில கொண்டுட்டாரு. இந்த மண்ணிலே முதல் மையத்து என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருந்தா அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த சடலத்தை முதுகிலே தூக்கி போட்டு சுத்தி சுத்திட்டு வர, தூக்கிட்டே வர, என்ன செய்ய தெரியலையில. இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபபஅஸல்லாஹு குராபன், ஒரு காகத்தை அனுப்பி வச்சான் அல்லாஹ். யபஅது பில் அர்த்.
அந்த காகம் வந்துச்சு. இன்னொரு காகம் மோத்தா போனது. மோத்தா போன காகம் அதை புதைக்குது. இந்த காகம் எதை தன்னுடைய கால்களாலும் அழகாலும் அந்த பூமியை தோண்டுது. குழி வந்துருச்சு, அதை இழுத்து போட்டுச்சு, அப்புறம் மண்ணை போட்டு மூடுனுச்சு. பார்க்குறாரு இந்த காபில், ஓ இப்படிதான் செய்யணுமா, இந்த காகத்திற்கு இருக்கிற ஞானம் கூட எனக்கு இல்லையே என்று கை செய்யப்படுகிறார். யா வயலத்தா அல்ல குரான் சொல்றான், இந்த ஞானம் கூட எனக்கு இல்லாம போச்சே. சரி, மனிதனுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க இறைவன் காகத்தை அனுப்பினான். இப்போ உலகத்தை நம்ம பார்க்கிறோம்ல, எத்தனையோ பறவைகளை பார்க்கிறோம், ஒவ்வொன்றிலும் பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை நாம் பெற வேண்டும், அதுதான் மிக முக்கியமான ஒன்று. எப்படின்னு கேட்டா, இரண்டு நபர்கள், ரெண்டு பேரும் நல்லவங்க தான், ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு குருவிகளை பார்க்க, ஒரு குருவியை தான் பார்க்கறாங்க, இன்னொரு குருவி பிறகு தான் வரப்போகுது. ஒரு குருவியை பார்க்கறாங்க, அது கால் ஒடிந்ததாக கிடக்குது ஒரு இடத்துல. ரெண்டு பேரும் பார்த்துட்டு ரொம்ப பச்சாதாபப்பட்டாங்க, இப்படி கால் ஒடிஞ்சு கிடக்குதுன்னு. இந்த நேரத்துல இன்னொரு குருவி வருது, தன்னுடைய அழகிலே இரையை கொண்டு வருது, கொடுக்குது கால் ஒடிந்த குருவிக்கு. இதை ரெண்டு பேரும் பார்க்கறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு விதமான பாடத்தை பெற்றாங்க. அதுல ரெண்டு பேர்ல ஒரு ஆள் சொன்னாரு, நான் வந்து ஊருக்கு திரும்பி போறேன், நான் இனிமே நான் வந்து சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே சம்பாதிப்பதற்காக ஊர்லேருந்து புறப்பட்டவங்க தான். நான் ஊருக்கே போறேன். ஏங்க ஏங்க இப்பதான் பார்த்தோம்ல, அல்ல எங்க இருந்தாலும் ரிசுக்கு கொடுப்பான்ல. குருவி கால் ஒடிஞ்சு கிடக்கு, இன்னொரு பறவை அல்ல அனுப்பி வச்சு ரிசுக்கை கொடுத்தானா இல்லையா? அப்ப நான் ஊர்ல இருந்தாலும் என் ரிசுக்க கிடைக்கதானே செய்யும். நான் ரிசுக்கை தேடி நான் என் ஊருக்குள்ள போகணும், வெளியூருக்கு போகணும், சம்பாதிக்கணும், எங்க இருந்தா அல்லாஹ் தருவாங்க. இந்த நிகழ்வை பார்த்துட்டு இவர் இன்னொரு சொன்னாரு, நான் வெளியூர் போவேன் சம்பாதிப்பேன். ஏன் தெரியுமா? நான் இந்த பறவை கொண்டு வந்துச்சுல இறை, இறை கொண்டு வந்த பறவையை நான் பார்க்கிறேன் அப்படின்னாங்க. அந்த இறை கொண்டு வந்த அந்த பறவை இரையை தேடியது, தானும் சாப்பிட்டது, இந்த குருவிக்கும் உதவி செய்யுது. அந்த மாதிரி நான் இருப்பேன், வெளியூர் போவேன், சம்பாதிப்பேன், பணத்தை தேடுவேன், எனக்கு செலவழித்து கொள்வேன், மற்றவங்களுக்கு கொடுப்பேன். நிகழ்வு ஒன்று, பாடங்கள் இரண்டு. அவரோ காலொடிந்த குருவியை பார்த்தாரு, நான் ஊருக்கு போறேங்கிறாரு. இவரோ இறை கொடுத்த குருவியை பார்த்தாரு, நான் சம்பாதிக்க போறேங்கிறாரு. இரண்டு பறவைகள் இங்கே இரண்டு வித பாடங்களை கொடுக்கின்றன. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. அதே போல இறைவன் இணை வைப்பு சம்பந்தமாக ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுறான், இணை வைக்க கூடாது, இறைவனுக்கு ஷிர்கு. இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இறைவன் இணை வைத்தல் என்கின்ற பாவத்தை ஒரு காலும் மன்னிக்க மாட்டான். ஆனா மற்றவைகளை விரும்பியவர்களுக்கு மன்னிப்பான். எல்லாருக்கும் மன்னிச்சுதான் ஆகுங்கிறது இல்லை, விரும்பினவங்களுக்கும் மன்னிப்பான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அப்ப மன்னிக்கப்படாத பாடம் எது? பாவம் இந்த ஷிர்கு, இணை வைத்தல் தான். அதுக்கு இறைவன் சொல்றான், இந்த ஷிர்கு வைக்கிறாங்களே அவங்க நிலைமை எப்படி தெரியுமா? ஒரு உதாரணத்தை காமிக்கிறான். வமை யுஷ்ரிக் பில்லாஹி, யார் இறைவனுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் இந்த ஆகாயத்திலிருந்து கீழே விழுகிற மனிதனை போல உழுகிறார். ஒரு ஆள் ஆகாயத்தில் விழுந்துகிட்டே இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு பறவை தகுத்தஃபுஹு தயிரு, ஒரு பறவை அங்கேருந்து வந்துச்சு, அவரை பிடிச்சுக்கிட்டு போச்சு. அல்லது ஒரு மிக தொலைவான இடத்துல காத்து கொண்டு போய் போட்டுச்சு. இது இந்த ரெண்டு உதாரணத்தை அல்லாஹ் சொன்னான். இந்த மாதிரி தான் உங்க ஹாலத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? இணை வைப்பவன் பிழைக்க மாட்டான்னு அர்த்தம். மேலே கீழே போகும்போது பறவை பிடிச்சிட்டு போனாக்கா அதை சாப்பிட்டு முடிச்சிடும், பிழைக்க மாட்டான். அல்லது காத்தால் அடித்து மிக தொலைவுல கொண்டு போடப்பட்டாலும் அவ்வளவுதான், குளோஸு. அவன் இணை வைத்தண்டு வந்தா அவன் வெற்றி பெற முடியாது, தோல்வி அடைவான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இணை வைப்புங்கிறது பல வகை இருக்கிறது. இன்னைக்கு ஒரு கூட்டம் இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது அல்லவா? தௌஹீத போதிக்கிறவங்க பேரில் பச்சை சிறுக்கை செய்து கொண்டிருக்கிறது அந்த கூட்டம். இறைவனுக்கு உருவத்தை கற்பித்து, இறைவனுக்கு கண் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிறது, பச்சை ஷிர்க். இந்த பாவத்தை தான் நான் மன்னிக்க மாட்டேன் அல்லாஹ் தஆலா சொல்றான். எவ்வளவு கொடூரமான இந்த உருவ வணக்கத்தை ஒழிப்பதற்காகத்தானே அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க இறை தூதராக. மக்காவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அங்குள்ள மக்கள் எல்லாம் சிலை வணக்கத்தில் தானங்க இருந்தாங்க, உருவ வணக்கத்தில் தான் இருந்தாங்க. அதை உடைத்தெறிவதற்கு தானங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஆனா அவங்க பேரை வச்சுக்கிட்டு நாங்க தான் குர்ஆன் ஹதீஸ் சொல்றோம்னு வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை தூய வடிவம் சொல்லி, யாரு அபூஜஹல் கொள்கை இஸ்லாத்தை தூய வடிவம் உங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஷிர்க்கு எல்லாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஷிர்க்கு செய்தால் அவர்கள் பிழைக்க முடியாது என்பதற்காக இறைவன் இவ்வாறு சொல்லி தந்தான். அந்த பறவைகளுடைய உள்ளங்கள், சொர்க்கத்துக்கு ஒரு கூட்டம் போகும், சிலர் சொல்றாங்க சொர்க்கத்துக்கு கூட்டம் போகும், அந்த கூட்டத்தினுடைய உள்ளம் பறவைகளின் உள்ளங்களை போன்றிருக்கும். முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்டாது. இமாம் விளக்கம் தர்றாங்க, ஏன் பறவைகள் உள்ளம்னு சிலர் சொன்னாங்க? ரெண்டு விஷயம் குறிப்பா, இந்த பய உணர்வு இயற்கையிலேயே பறவைகளுக்கு இருக்கும். யாராவது ஒரு ஆள் பார்த்தாலே பயப்படணும், நம்மளை எதுவும் பண்றாங்களோ என்னமோ. அந்த மு முகச்சாயலை வச்சே நீங்க பார்க்கலாம். பய உணர்வு, ஒரு மனிதன் அச்ச உணர்வுல இருக்கணும், இறை அச்ச உணர்வுல. அது இந்த பறவையின் மூலமா நமக்கு கிடைக்கிறது. இன்னொன்று மென்மையான உள்ளம் பறவைகிட்ட இருக்குது. அந்த மென்மை குணமும் ஒரு மனிதன்கிட்ட இருக்குதும். அப்படியானால் பறவையின் குணம் அவன்கிட்ட இருக்குது, அவன் சொர்க்கத்துக்குள்ள போவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இறைவன் சொன்னதின்படி நடக்க எல்லாம் அல்ல இறைவன் அவன் சொன்னதின் படக்கவும், அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின்படி நடக்கவும், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவும் தௌஃபீக் செய்துள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.